வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி பயண கூட்டத்தில் ஏற்பட்ட குப்பைகளை அள்ளி தூய்மை பணியாளராக மாறினார் முன்னாள் மாவட்ட சேர்மன். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கடந்த ஜூலை ஏழாம் தேதி புரட்சி பயணத்தை தொடங்கினார். அன்றிலிருந்து பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து அதிமுக ஆட்சியின் சாதனைகள் மற்றும் திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் உள்ளிட்டவைகளை சுட்டிக்காட்டி பேசி வருகிறார். அதைத் தொடர்ந்து இன்று சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள எடப்பாடி பழனிசாமி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்தித்த பின் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்தார். அப்போது கூட்டம் நடைபெற்ற பின் அண்ணா சாலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்திய வாட்டர் பாட்டில், பேப்பர் கப், மட்டை தட்டுகள் முதலியவற்றை சிவகங்கை முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் மற்றும் கட்சி நிர்வாகிகளோடு ஒன்றிணைந்து தூய்மை பணியில் ஈடுபட்டார். இது குறித்து கூறுகையில், தூய்மை பணியாளர்களின் சிரமத்தை நாங்கள் இன்று உணர்ந்தோம். எதிர்காலத்தில் கரை படிந்த தமிழகத்தை எங்கள் தலைவர் சுத்தப்படுத்துவார். அதற்கு சிறிய உதாரணம்தான் என்று மாவட்ட முன்னாள் சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர், நாளைய தமிழக முதல்வர், விவசாயிகளுடைய காவலர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகை தந்து மக்களுடைய கோரிக்கையோடு மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த தொகுதியை மீட்க வேண்டும் என்பதற்காக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உறுதிமொழியோடு வருகை தந்தார்கள். அவர்கள் வந்த இடத்திலே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று அவருடைய பேச்சை கேட்ட வண்ணம் இருந்தார்கள். தலைவர் சென்ற பின்பாக பொதுமக்கள் அத்தனை பேரும் குடிதண்ணீர் பாட்டில், பேப்பர், பல்வேறு குப்பை கூலங்களாக இருந்த அந்த இடத்தை எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் அத்தனை பேருமே சுத்தப்படுத்தினோம். எங்களுடைய நோக்கம் ஒன்றுதான், தூய்மை பணியாளருடைய சிரமம், அவருடைய கஷ்டம் என்பதை நாங்கள் இன்று புரிந்து கொண்டோம். அவர்கள் இந்த குப்பையை அள்ளுவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், அந்த வேதனையை நாங்களும் பங்கு கொள்ள வேண்டும். உண்மையான மக்கள் மீது அன்பு கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நாங்கள் பங்கு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மொத்தத்தையும் நாங்கள் சுத்தப்படுத்தி இருக்கின்றோம். எங்கள் தலைவர் வைத்த இந்த பாதம் புண்ணிய பாதம். எதிர்காலத்திலே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை மீட்போம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இன்று நாங்கள் எம் மக்கள் பணி செய்து வருகின்றோம். இன்றைய தினம் நாங்கள் சுத்தப்படுத்தியது எதிர்காலத்திலே தமிழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் கரைபடிந்த ஆட்சியில் இருந்து எங்களுடைய தலைவர் சுத்தப்படுத்துவார் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணம் தான் இது.